பொதுவாக கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்க எல்லாருக்குமே நம்ம வீட்டில் ரோஸ் செடி வளர்க்கணுன்ற ஆசை கட்டாயமாக இருக்கும். பட் இதில் என்ன பிரச்சனைனா, நர்சரிலேருந்து நம்ம ரோஸ் செடியை வாங்கிட்டு வருவோம். ஸோ நம்மளால் சரியாக பராமரிக்க முடியாததுனால ரோஸ் செடி கொஞ்ச நாள்லேயே டல்லாகி இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இனிமேல் அது மாதிரியான கவலை எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க. இதே மாதிரி அருமையாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் செடியும் பூக்கிறதுக்கான அஞ்சு டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணி உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி அருமையான ரோஸ் செடியை வளர்க்க முடியும். ரோஸ் செடி பொதுவாக ஓரளவு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள் அந்த மாதிரியான இடத்துல வளரக்கூடியது. உதாரணம் சொல்லணும்னா பெங்களூர், ஊட்டி இந்த மாதிரியான ஏரியாக்களில் செழிப்பாக வளரும். சென்னை மாதிரியான ஹாட்டான ஏரியாஸ்லையும் ரோஸ் பிளான்ட் வளர்க்கலாம். அது எந்த சீசனில் வளர்க்கலாம்னு கேட்டிங்கன்னா டிசம்பர், நவம்பர், ஜனவரி இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வளரும். பட் சம்மர் சீசனில் ரோஸ் பிளான்ட் வந்து ரொம்பவே டல் ஆகிறத நம்ம உணர முடியும். ஸோ இதுக்கு நம்ம எந்த மாதிரியான ரோஸ் பிளான்ட்ஸை சூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா நாட்டு rose, Kashmir rose, seven days, அப்புறம் பிரிட்டிஷ் குயின் இந்த மாதிரியான ரோஸை நம்ம செலக்ட் பண்ணி வளர்க்கும் போது அதிகபட்சமான வெப்பநிலையும் தாங்கி அருமையாக நமக்கு பூக்களை தரும். ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸை உங்களுக்கு நேரடியாகவே வளர்த்து அதோட ரிசல்ட்டை நம்ம காமிச்சிருக்கோம். ஓகே, நீங்கள் இப்போ ரோஸ் செடியை வளர்க்கறதுக்கான க்ரோ பேக் இல்லைனா பாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். பாட்டை நம்ம செலக்ட் பண்ணால் மினிமம் வந்து பதினாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய பாட்டு தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அப்படி க்ரோ பேக் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் க்ரோ பேக் வந்து மினிமம் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் ரோஸ் பிளான்ட் வளர்க்கறதுக்கு எடுத்திருக்கக்கூடிய க்ரோ பேக் அப்படி இல்லைனா பாட்டில் கண்டிப்பாக ட்ரைனேஜ் ஹோல் இருக்கணும். ஸோ நம்ம தொட்டிலாம் க்ரோ பேக்கில் இந்த மாதிரி கால் பங்கு அளவுக்கு கோகோ பிட்டுன்னு சொல்லக்கூடிய தென்னை நார் கழிவை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம செடிக்கு தண்ணி கொடுக்கும்போது தேவையான அளவு தண்ணீரை மட்டும் மண்கலவை தக்க வச்சுக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இந்த கோகோ பீட் வழியாகவும் டிரைனேஜ் ஹோல்ஸ் வழியாகவும் வெளியேற்றி விட்டுரும். அதுக்கப்புறமா ரோஸ் செடிக்கான மண் கலவை, இந்த ரோஸ் செடிக்கான மண் கலவையில ரெண்டு மடங்கு செம்மண், ஒரு மடங்கு எருவு, ஒரு மடங்கு கோகோ பீட் இந்த ரேஷியோவில் இருக்கணும். இந்த மண் கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு க்ரோ பேக்ல ஃபில் பண்ணிக்கிட்டு நம்ம செடி வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வாங்கியிருக்கக்கூடிய செடியை கவரை இந்த மாதிரி எடுத்துட்டு மண் கலவை உடையாத மாதிரி நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த பிளான்ட்டை நம்ம பிளான்டேஷன் பண்ணிக்கணும். செடியை ரீபாட்டிங் பண்ணதுக்கு அப்புறமா செடிக்கு தேவையான அளவு தண்ணீர் கொடுத்துட்டு செடியை அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் டைரக்டான சூரிய வெளிச்சம் படக்கூடிய இடத்துல வைக்கணும். கோடை காலத்தில் மட்டும் நீங்க கிரீன் நெட்டுக்குள்ள வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாவதா நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு இருபது நாளைக்குள்ள செடியில களைகள் வர ஆரம்பிக்கும். அந்த களைகள் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். நம்ம வச்சிருக்க செடி கூடயே களை செடியும் வளர்ந்ததுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாமே இந்த களை செடிகள் எடுத்துட்டு வளரும். நம்மளோட செடியை நல்ல முறையில் வளர விடாது. அதே போல நம்ம செடியை வச்சதுக்கு அப்புறமா பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல இருக்கக்கூடிய பூத்திருக்க பூக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுறணும். அப்பதான் அடுத்தடுத்து இது மாதிரியான புது தளிர்கள் வரும், புது மொட்டுக்களும் வைக்கும். ஓகே, நம்ம பூக்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்குள்ள புது மொட்டுக்கள் வச்சு பூ பூத்து இந்த மாதிரி செடி ஆகிடும். இப்போ இந்த காஷ்மீர் ரோஸ் செடியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பூக்களுக்கு மேல வந்திருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த பூக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட போறேன். இதை மாதிரி பூக்கள் இருக்கக்கூடிய கிளையோட கணுப்பகுதியிலேருந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம கேப் விட்டு கட் பண்ணணும். ஸோ அப்பதான் அந்த கணுப்பகுதியிலேருந்து புது துளிர்கள் விடும். இது மாதிரி கிளைகளை கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கட் பண்ணி இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி மஞ்சள் தூள், அதாவது டர்மரிக் பவுடர், அது கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கட் பண்ண இடத்துல இருந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் வராம நம்ம பாத்துக்க முடியும். ஸோ நம்ம கட் பண்ணி முடிச்ச ஒரு டென் டேஸ்க்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புது துளிர்கள் எல்லாமே வந்திருக்கும். மூணாவதா நம்ம பண்ண வேண்டிய விஷயம் செடிக்கு தேவையான உரங்கள் கொடுக்கறது. நம்ம ஆல்ரெடி செடிக்கு கொடுத்திருந்த மண் கலவையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு மண் கலவை குறைஞ்சிருக்கும். ஸோ திரும்பவும் நம்ம செடி வளர்க்கக்கூடிய தொட்டியில எந்த அளவுக்கு மண் கலவை குறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு மண் கலவையை நாம நிரப்பணும். மண் கலவையை நிரப்பிட்டு இந்த உரம் தாங்க பெஸ்டான உரம் ரோஸுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டிஏபி, டை அமோனியம் பாஸ்பேட். நீங்க நர்சரியில் பாத்தீங்கன்னா இந்த உரத்தை யூஸ் பண்ணாம ரோஸ் செடியை உருவாக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னா ரோஸ் செடி வளர்க்கறதுல முக்கியமான பங்கு இந்த டிஏபிக்கு இருக்கு. இந்த டிஏபியை நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது அதிகப்படியான மொட்டுக்களையும் பூக்களையும் புது தளிர்களையும் நம்ம பார்க்க முடியும். சரி, எவ்வளவு அளவுல டிஏபியை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மாதிரியான சின்ன செடிகளுக்கு ஒரு பதினஞ்சு பால்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். செடியோட தண்டு பகுதியிலேருந்து தள்ளிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல நம்ம டிஏபியை போட்டு விட்டுடணும். போட்டதுக்கு அப்புறமா செடிக்கு காலையிலையும் மாலையிலும் நல்லா தண்ணீர் கொடுக்கணும். இது ஒரு முழுமையான கெமிக்கல்ங்கிறதுனால நம்ம செடிக்கு தண்ணீர் ஊத்தாம விட்டோம்னா செடி வாடி போயிடும். எனக்கு இந்த மாதிரி செயற்கை உரங்கள்லாம் பயன்படுத்துறது பிடிக்காது, எனக்கு இயற்கையான உரங்கள் ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து மண்புழு உரம், கடல் பாசி ஜெல், மீனமிலம், கடல் பாசி, பழக்கரைசல், பஞ்சகாவியா இது போன்ற உரங்கள் எல்லாத்தையும் நீங்க கொடுக்கலாம். இந்த இயற்கை உரங்கள் எல்லாமே ஒரு மூணு டைமுக்கு மேல நம்ம கொடுக்கும்போது தான் ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். சரி, ஓகே, இந்த டிஏபி எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் நம்ம கொடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கொடுக்கணும். அதே மாதிரி செடிகள் பூத்து முடிச்சதுக்கு அப்புறமா அதுல இருக்கக்கூடிய பூக்களை நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே அருமையா கட் பண்ணி விட்டுட்டே வரணும். சரி, இதெல்லாம் ஓகே, பூச்சி தாக்குதல் வந்தா என்ன பண்ணணும்னு தானே கேக்குறீங்க. இன்கேஸ் உங்க செடியில பூச்சி தாக்குதல் வர மாதிரி இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் இந்த ரேஷியோவில் வேப்ப எண்ணெயை கலந்துக்கணும். இது கூடவே ஒரு ரெண்டு டிராப் அளவுக்கு ஷாம்பு இல்லைனா டிடர்ஜென்ட் ஏதாவது யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கலவை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு செடிக்கு மேலே ஈவினிங் டைம்ல நல்லா படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். மேக்ஸிமம் வெயில் டைம்ல பண்றதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. காலையில பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைம்ல பண்ணலாம். ஸோ இது மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது செடியில ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல் எல்லாத்தையும் நீங்க ஆர்கானிக்கா கண்ட்ரோல் பண்ண முடியும். நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனா ரோஸ் செடி வளர்க்கும் போது என்னென்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது அதை பத்தி கொஞ்சம் சொல்லுன்னு கேட்கறது எனக்கு புரியுது. ஃபர்ஸ்ட் நம்ம சொன்ன மாதிரியே மண்கலையில வந்து நம்ம தப்பு பண்ணக்கூடாது. நிறைய பேர் செடியை வந்து காசு கொடுத்து வாங்கிடுவாங்க, ஆனா மண் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மண்ணில் வச்சிருவாங்க. செடிக்கு மண்கலவை தான் பேஸ்மெண்ட் மாதிரி. நம்மளோட முன்னோர்கள்லாம் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு. இதுல நம்ம செடிக்கான மண்கலவையை சுவர் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு மண்கலவை வந்து செடி வளர்க்கறதுல ஒரு முக்கியமான விஷயம். இது போக வந்து பாத்தீங்கன்னா சில பேர் க்ரோ பேக்லயோ இல்ல பாட்லயோ வந்து பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு தான் மண்கலவை வந்து நிரப்பியிருப்பாங்க. அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணவே கூடாது. செடிக்கு நீங்க தேவையான அளவுக்கு மண்கலவை கொடுத்தாதான் அது நல்லா வேர் விட்டு உங்களுக்கு தேவையான பூக்களை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் மீந்து போறக்கூடிய பொருட்களான வெங்காயம், அப்புறம் இந்த முட்டை ஓடு, இது எல்லாத்தையுமே டேரெக்டாக கொண்டு வந்து செடியில போடக்கூடாது. அப்படி போட்டீங்கன்னா ஃபங்கஸ் தான் வந்து ஃபார்ம் ஆகும். இதுக்கு நீங்க ஆல்டர்னேட்டா என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா முட்டைத்தோல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. மற்றபடி காய்கறி கழிவுகளை வந்து நீங்க உரங்களா மாத்தி அதுக்கப்புறமா செடிகளுக்கு போடலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டில் மீந்து போன பூக்கள், பழங்கள் எல்லாத்தையுமே வந்து டேரெக்டா செடியில போட்டிருப்பாங்க. அப்படி போடக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செடிக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி டிஏபி உரம், அப்புறம் பண்ண வேண்டிய ரொம்பவே முக்கியமான விஷயம் பூக்கள் பூத்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி விடணும். இதுதான் வந்து ரோஸ் செடியில ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் செடியும் எப்படி வளருதுங்கிறத பார்த்துட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போக ரோஸ் செடி வளர்ப்பில் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாத்தையும் நீங்க நம்மளோட நண்பர்களுக்கு கூட கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணிக்கலாம். அது நம்மள மாதிரி ரோஸ் செடி வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கார்டனிங் வீடியோட சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜெயசெல்வன். நன்றி, வணக்கம்.